ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் திருநெல்வேலி கிளை சங்கத்தின் சார்பாக 25.12.2023 திங்கட்கிழமை அன்று திருநெல்வேலி அரசு ஆதரவற்ற முதியோர் இல்லம், உழவர் சந்தை திருநெல்வேலி டவுன் மற்றும் அரசு ஆதரவற்ற மனநலம் பாதிக்கப்பட்டோருக்கான மீட்பு மற்றும் அவசர சிகிச்சை மையம் திருநெல்வேலி டவுன் ஆகிய பகுதியில் இரவு 7:30 மணி அளவில் ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான இட்லி, சாம்பார், சட்னி, சப்பாத்தி, குருமா, கேசரி ஆகியவை சுமார் 60 நபர்களுக்கு குருநாதரின் ஆசியால் சிறப்பான முறையில் annadhanam வழங்கப்பட்டது. இன்றைய அன்னதானத்திற்கு உபயதாரர் திரு மாரியப்பன், பாளை மார்க்கெட் அவர்கள் சகோதரி திருமதி சுப்புலட்சுமி நினைவு நாள் முன்னிட்டு annadhanam வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் தங்களால் இயன்ற பொருளுதவி செய்ய தொடர்புக்கு திரு கே. சுப்பிரமணியன் 9345366472. நன்றி, வணக்கம்.
ஞான சுடரே அரங்கா அரங்கா, ஞான ஒளியே அரங்கா தேசிகா.
ஞான சுடரே அரங்கா அரங்கா, ஞான ஒளியே அரங்கா தேசிகா.
காண வேண்டும் உன்னை மக்கள் கடை தேற்றம் பெறவே ஐயா. காண வேண்டும் உன்னை மக்கள் கடை தேற்றம் பெறவே ஐயா.
ஞான சுடரே அரங்கா அரங்கா, ஞான ஒளியே அரங்கா தேசிகா.